நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும். அதை கேட்டதும் செல்லம்மாவுக்கு அப்படியே திக்குன்னு இருந்தது. 1000 பேர் என்ன சொன்னாலும் சரி, பாரதியார் என்ன சொல்றாரோ அதை செஞ்சிடணும் அப்படிங்கறதுல அவங்க ரொம்ப உறுதியா இருந்தாங்க. அன்றைக்கு செல்லம்மா தலை குனிஞ்சு நடந்ததுனால தான் இன்றைக்கு பல பெண்கள் தலை நிமிர்ந்து நிக்கிறாங்க. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம்.
இந்த பாடலை பாரதியார் எந்த சூழல்ல பாடினார்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த காணொளியை தொடர்ந்து பாருங்க.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியன். பாரதியாருக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருந்தது. அவருக்கு அவ்வப்போது கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கும். என்ன கிறுக்கு அப்படின்னா, நாம ஏதாவது சமூக பரிசோதனை, ஒரு சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு அவருக்கு தோணும். சில சமயம் அவர் மட்டும் அதை செய்வாரு. சில சமயங்கள்ல தன்னுடைய மனைவியையும் அதுல வந்து கலந்து கொள்ள வைப்பார். செல்லம்மாவை கூப்பிட்டாரு. செல்லம்மா, இங்க பக்கத்துல மாந்தோட்டம் இருக்குல்ல, அந்த எட்டயபுரம் ராஜா அவருடைய தோட்டம் இருக்குல்ல, அங்க போய் நாம ஒரு உலா போயிட்டு வரலாம் வா அப்படின்னாரு. அதை கேட்டதும் செல்லம்மாவுக்கு அப்படியே திக்குன்னு இருந்தது. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? கணவனும் மனைவியும் இந்த மாதிரி உலா போனா ஊர் உலகம் வந்து என்ன நினைக்கும்? நம்மளை வந்து கிண்டல் பண்ண மாட்டாங்களா? கேலியா வந்து பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பாரதி சொன்னாரு, இதை பாரு செல்லம்மா, மத்தவங்க வந்து நம்மளை வந்து திட்டினாலும் அது எனக்கு சந்தோஷம்தான், யாராவது நம்மளை கிண்டல் பண்ணாலும் அதுவும் எனக்கு பேர் இன்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து ஒரு பரம ஞானி, ஒரு கவிஞன். அவர் அப்படி வந்து ரொம்ப சுலபமா சொல்லிட்டாரு. செல்லம்மாவுக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்களுக்கு வந்து என்ன ஒரு பரிதாபமான நிலைமை அப்படின்னா, கணவரையும் விட்டு கொடுக்க முடியல, அதே சமயத்துல மத்தவங்க வந்து கேலியா பேசினாங்க இல்லையா, அதையும் அவங்களால பொறுத்துக்க முடியல. ஏன்னா இவருடைய சில புரட்சிகரமான சிந்தனைகளால, செயல்களால அவங்க ரொம்ப அவதிப்பட்டிருக்காங்க. பல பேர் வந்து ரொம்ப தாழ்ந்து இவங்களை வந்து விமர்சனம் பண்ணும்போது இவங்க வந்து அந்த அவமானத்தால கூனி குறுகி போவாங்க. பல குடும்ப பெண்கள், அதாவது செல்லம்மாவுடைய உறவினர்கள் என்ன பேசுவாங்க அப்படின்னா, என்ன செல்லம்மா நீ இப்படி இருக்க, உன் கணவர் என்ன சொன்னாலும் வந்து செஞ்சிட்றியே, இப்படிலாம் இருக்கலாமா? நான் வந்து உன்னுடைய இடத்துல இருந்தேன் அப்படின்னா நான் வந்து 4 வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்து பொழப்பேன், அந்த மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. ஆனாலும் பாரதிக்காக அவங்க எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாங்க. 1000 பேர் என்ன சொன்னாலும் சரி, பாரதியார் என்ன சொல்றாரோ அதை செஞ்சிடணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியா இருந்தாங்க. சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு பாரதியாரோட கிளம்பிட்டாங்க. அந்த காலகட்டங்கள்ல கணவனும் மனைவியும் வெளியில போறாங்க அப்படின்னா ஒரு விதிமுறை இருந்தது. கணவன் முன்னாடி போயிட்டே இருப்பாரு, அவருக்கு பின்னாடி ஒரு 10 அடி தள்ளி தான் மனைவி வந்து அப்படியே தலைய குனிஞ்சு பார்த்துக்கிட்டே வரணும். அதை வந்து பாரதியார் உடைச்சாரு. தன்னுடைய மனைவியை பக்கத்துல வந்து நிக்க வச்சு கைகளை வந்து ரொம்ப இறுக்கமா கோத்துக்கிட்டு ரொம்ப உரிமையா ஆசையா கம்பீரமா எட்டயபுரத்துல ஒரு வீதியில எல்லாரும் முன்னாடியும் நடந்து போயிட்டே இருந்தார். உடனே இந்த செய்தி பரவிடுச்சு. எல்லாரும் வெளியில வந்து பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பாத்தியா 2 பைத்தியம் உலா போகுது பாரு அப்படின்னு கேலியா ஒரு மாதிரி நக்கலா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. செல்லம்மாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கணவரையும் வந்து விட்டுட்டு போக முடியல. அவங்க வந்து ஒரு மாதிரி கூச்சப்பட்டு நெளிஞ்சு முன்னாடி போயிட்டே இருந்தாங்க. அப்ப பாரதி அவங்கள வந்து தைரியப்படுத்துறதுக்காக ஒரு பாடல் பாடினார். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் அப்படின்னு பாடிட்டே போயிட்டார். பாரதியார் போன்ற ஒரு மனிதர் சமூக பரிசோதனைகள்ல ஈடுபடுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அவரோட சேர்ந்து செல்லம்மாவும் அதுல கலந்துக்கிட்டாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அன்றைக்கு பெண்களுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு கைதி போலதான் எல்லா பெண்களும் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. அதை பாரதி உடைக்கணும்னு நினைச்சாரு. அன்றைக்கு பாரதியாரோட சேர்ந்து நடக்கும் பொழுது செல்லம்மா தலை குனிஞ்சு நடந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல பெண்கள் வெளியில வந்து தைரியமா தலை நிமிர்ந்து வேலைகள் செய்யறாங்க. பல உயர் பதவிகள்ல இருக்காங்க. பெரிய பெரிய சாதனைகளை வந்து சர்வசாதாரணமா செய்யறாங்க. அன்றைக்கு அந்த மகான் இந்த புரட்சிக்கான விதையை வந்து இடலை அப்படின்னா இன்றைக்கு பெண்களுடைய நிலை என்ன இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு பரவசத்தையும் நெகிழ்ச்சியையும் தந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல தொடர்ந்து பல காணொளிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா தவறாம பாரதி கான்சியஸ்னஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே போல மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கின்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நிரஞ்சன் பாரதி. நன்றி. தொடர்ந்து பயணிக்கலாம்.